அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் நாற்பத்து நான்கு.
கவியால் கடல் அடைத்தோன் மருகோனைக் கணபணக்கட். செவியால் பணி அணி கோமான் மகனைத் திரள் அரக்கர். புவி ஆர்ப்பு எழத்தொட்ட போர்வேல் முருகனைப் போற்றி. அன்பால் குவியாக் கரங்கள் வந்து எங்கே எனக்கு இங்ஙன் கூடியவே.
பொருளுரை. வானர வீரர்களைக் கொண்டு கடலில் அணைகட்டி அமைந்த இராமபிரானாக அவதரித்த திருமாலின் திருமருகராகிய திருமுருகப் பெருமானை கூட்டமான படங்களை தலைகளாகக் கொண்ட பாம்பை அணிகலனாக அணிந்துள்ள சிவபெருமானின் திருமைந்தரை. வலியுடைய அரக்கர்கள் வாழும் உலகங்கள் எல்லாம் அச்சத்தால் கதறுதலால் பெரிய ஒலியுண்டாக ஏவிய போர்த்தொழிலில் வல்ல வேலாயுதத்தையுடைய திருமுருகப் பெருமானை அன்போடு வணங்கிக் கும்பிடாத கைகள் அடியேனுக்கு எவ்விதம் இங்கு வந்து சேர்ந்தன?
Meaning, O Lord, you are the nephew of Lord Thirumal, who is Sri Rama had the causeway, built across the sea to Lanka, with the help of simian warriors. You are the divine son of Lord Shiva Peruman, who is adorned with a serpent, with a cluster of hoods as heads. You are the Lord, who hurls the war-worthy lance against the mighty demons, causing them to scream with fear, with a great roaring noise in all the worlds. How did I ever get these hands of mine, which do not join together, to make obeisance and worship Lord Tirumuruga Peruman with love?